அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபம், அனுகூலம், மனதிற்கு பிடித்த பயணம், எடுத்த காரியத்தில் ஜெயமெல்லாம் ஏற்படும். காதல் அமைப்பிலும் துணை அல்லது துணைவியார் அமைப்பிலும் வாக்குவாதங்களை செய்துவிட்டால் எல்லாமே கெட்டுவிடும். கோபதாபம் படுவதோ பொறாமைப்படுவதோ மற்றவர்களை நினைத்து இவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தில் ஆதங்கப்படுவதை மட்டும் சிம்மராசிக்காரர்கள் வைத்து கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக எல்லா விதத்திலும் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு மனதார பிரார்த்தனை செய்வதும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் விசேஷமான பலனை தரும். சனி கோயில்களுக்கு அடிக்கடிக்கு செல்லக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பெரும் வெற்றியையும் பெரும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் சகல விதத்தில் நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு கால் பாதத்திலும் முதுகு தண்டுவடத்திலும் தலை கழுத்து பகுதியிலும் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியமான அமைப்பாக பார்த்து கொள்வது நன்மை. சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் கோபப்படுவதோ பேப்பர் போடுவதோ வாழ்க்கையின் அஸ்திவாரத்தை 6 மாதத்திலிருந்து ஒரு வருடத்துக்குள்ளாக உலகம் என்ன சொல்கிறது என்று கற்றுக்கொள்ளக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும். ரோஷம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பெரும் ஆபத்திலும் பெரும் சிக்கலிலும் பெரும் அவமானத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டம் ஆவணி மாதத்துக்குள்ளாக அல்லது புரட்டாசி மாதத்துக்குள்ளாக வந்துவிடும். எனவே ரோஷம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு தான் இந்த பாதிப்பை தவிர அமைதியாக இருந்து மற்றவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பெரும் வெற்றியும் பெரும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனத்தில் அதீத கவனம்.